Hello friends, welcome to my channel Maithu versus Guru சமையல். இன்றைக்கி வந்து சூப்பரான டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். மட்டன் முள்ளங்கி கறி குழம்பு செய்ய போகிறேன். இது வந்து கிராமத்து சைடெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். 2 முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல்லு பூண்டு, அரை முடி தேங்காய், ஒரு ஆனியன் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 தக்காளி. மட்டன் வந்து நான் எலும்பு கறியாக எடுத்திருக்கேன். 1/4 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெறும் கறியாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. எலும்போடு கலந்து கறி போடுங்க, அது நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய், சோம்பு, ஸ்டார் பூ ஒரு 2 பூ போட்டு அரைச்சிருக்கேன். பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு இந்த கறியை போட்டுடலாம். 1/4 கிலோ கறி இதை போட்டு இதை மொதல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து இந்த பட்டை கிராம்பு அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட சொன்னேன்ல. இது வந்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நான் இதில் போடுறேன். இது வந்து இப்போ வேக வச்சு இந்த தண்ணியை இருத்து குழந்தைகளுக்கு வந்து சூப்பாக கூட கொடுக்கலாம். அது ரொம்ப சத்து, அதை கொடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டில் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள், ஒரு நிமிஷம், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து எலும்பு கறியாக எடுத்தால் தான் இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். ஏன்னா முள்ளங்கி போடும்போது வந்து எலும்பு கறியோடு சேர்த்து எடுத்தால் தான் வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். வில்லேஜ் சைடு வந்து இதை அடிக்கடி செய்வாங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை உப்பு போட்டுக்குங்க. இந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஏன் நான் 1/4 ஸ்பூன் போட சொன்னேன்னா அடுத்து குழம்புலையும் இதை நம்ம ஆட் பண்ணணும். அதனால தான் இது வந்து இப்போ லைட்டாக போட்டுட்டு குழம்புல அப்புறம் தனியாக போட்டுக்கலாம். இப்போ குக்கரில் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். எலும்பு கறி நல்லா வேகணும், ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியில் நான் ஒரு டம்ளர் மட்டும் எடுத்து குழந்தைக்கு சூப்பாக கொடுக்க போகிறேன். மீதியே இதுலையே குழம்புக்கு வச்சிடலாம். இப்போ வடச்சட்டி அடுப்பில் வச்சுருங்க. இப்போது இதில் ஒரு அரை கரண்டி வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேன்.
இந்த தூள் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் இதில் சேர்த்துக்குங்க. இந்த பவுடர் வந்து எப்பயும் சிம்மில் வச்சுட்டு போடுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கருகிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டே போடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் இதாகட்டும், வேகட்டும். அடுத்து வந்து வெள்ளைப்பூடை போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெள்ளைப்பூடு கொஞ்சம் நேரம் மாறினவும் அடுத்து வந்து ஆனியன் போட்டுடலாம். இப்போது ஆனியன் போட்டுடலாம். இது வந்து இந்த டிஷ் வந்து என் மாமியார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சூப்பராக செய்வாங்க அந்த டிஷ்ஷு. அவங்ககிட்ட இருந்தால் இதை நான் கற்றுக்கினேன். எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இது செஞ்சுருவேன். முள்ளங்கி கறி போட்டும் செய்வேன், கறி போடாமலும் இது வெறும் முள்ளங்கி மட்டும் போட்டு வெஜிடேரியனாக இருக்கும்போது முள்ளங்கி மட்டும் போட்டு கூட செஞ்சுருவேன். இங்கே பாருங்க, கிண்டுறதுக்குள்ளே இங்கே பாருங்க, இங்கே தக்காளியை என்ன கந்தரகுலம் பண்ணி வச்சுருக்கான் பாருங்க. இது அவன் கடிச்சது. என் பையன், 1.5 வயசு பையன் இருக்கான் எனக்கு. அவன் கடிச்சு இது ஃபுல்லாக இப்படி ஆக்கி வச்சிருக்கான். இதை என்ன பண்ண முடியும்? இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. அடுத்து முள்ளங்கியை போட்டுடலாம். தக்காளி வந்து அடுத்து தான் போடணும். முள்ளங்கியை போட்டுருங்க. முள்ளங்கி வந்து வதக்கணும் நல்லா. ஏன்னா அந்த கறியோடு சேரும்போது வந்து முள்ளங்கி பச்சை வாசனை வந்தால் நல்லா இருக்காது. அதனால் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருவோம். முள்ளங்கி நல்லா வதக்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம தக்காளி சீக்கிரம் வெந்துடும். நம்ம குக்கரில் வேற விசில் வைக்கிறனால அது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொடியெல்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். குட்டி ஸ்பூனுன்றதுனால நான் 1/2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போடுறேன். அடுத்து 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா பிடிச்சிரும். சிம்லேயே வச்சு நல்லா அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை இதெல்லாம் போகிற மாதிரி.
நல்லா கிளறி விட்டுக்குங்க. சோம்பு இருங்க ஒரு நிமிஷம், சோம்பு போட்டுருக்கோம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறதை வந்து எடுத்து வந்துடலாம். அரை மூடி தேங்காய் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து சோம்பு ஆட் பண்ணிடலாம். வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. தேங்காயும் சோம்பு மட்டும் போட்டு அரைச்சா போதும். மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த குக்கரில் வந்து இந்த முள்ளங்கி இதை அப்படியே மாற்றிடலாம். இப்போ நம்ம எலும்பு கறி வேக வச்சு வச்சோம் இல்லையா, அதில் வந்து இந்த முள்ளங்கி கிரேவியை அப்படியே அதில் போட்டுடலாம். இப்போ இதில் வந்து நான் தேங்காய் வந்து அரைச்சிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே அரை உப்பு தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு பத்தாததுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ வந்து தேங்காயை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து ஒரு கொதி வரும்போது இந்த தேங்காய் சோம்பு இதை வந்து இதில் ஊற்றிடலாம். இது ஒரு விசில் வந்தாலே போதும். ஒரே ஒரு விசில் வந்தாலே போதும். வடசட்டியில் போட்டு நீங்கள் கொதிக்க விடுறதுனாலும் பண்ணலாம். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நான் ஒரு விசிலில் வச்சு இறக்க போகிறேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் தேங்காயை ஊற்றிடலாம். தேங்காய் சோம்பு அரைச்சதை ஒரே விசிலில் இறக்கிடலாம். ஏற்கனவே மட்டன் வந்து வேக வச்சாச்சு எலும்பு கறி. அதனால் முள்ளங்கி வந்து ஒரு விசிலே வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு விசில் விட்டுறலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிட்டு மல்லி இலை மட்டும் போட்டு வேறு வேறு கிண்ணத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம முள்ளங்கி கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.